ஹை ஃப்ரீ ஏன் சொன்ன வரைக்கும் வணக்கம் ஏலரி அப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுன்னு சொல்லி வீடியோலாம் சொல்லியிருந்தோம் ஆனால் அப்லோடெலாம் பண்ணல இப்போ வந்து பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க அதனால் மறுபடியும் வந்து சென்னையிலேருந்து ஒரிஷாக்கே போகிறோம் இந்த ட்ரெயினில் தான் புக் பண்ணியிருக்கோம் இந்த ட்ரெயின் வந்து பூரி அதாவது எங்களோட டிஸ்ட்ரிக் வந்து பூரின்றதுனால இந்த ட்ரெயினில் போனால் கரெக்டாக இருக்கும் இது வந்து எவ்ரி மண்டே வந்து ஈவினிங் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பும் இங்கேருந்து அதாவது இருந்து ரிட்டர்ன் அடுத்த அதாவது சண்டே சண்டே வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் போல் இங்கே ஒடிஷாவிலேருந்து கிளம்பும் சென்னை போவோம் அடுத்த நாள் அங்கேருந்து மறுபடியும் ஒடிஷா வரும் இந்த மாதிரி இருக்கும் இந்த ட்ரெயினில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் இது வந்து தேர்டு ஏசி கோச்சு ஓரளவுக்கு வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஏசியில் தான் வந்து எப்போவுமே பண்ணுறது ஏன்னா பசங்களை நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது என்ன ஆகும்னா நம்ம ஜென்ரலில் பண்ணோம் அதாவது நார்மல் ஸ்லீப்பர் இருக்குது இல்லைங்களா அதில் பண்ணோம்னா நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து அப்படியே வந்துடுவாங்க ஏன்னா இந்த ட்ரெயினில் ரொம்ப அதிகமாக வந்து டிக்கெட் நிறைய பேருக்கு தேவைப்படும் டிக்கெட் கிடைக்காது அதனால் இந்த ட்ரெயினுக்கு மெயின்டென் மெயினாக வரணும் அப்படின்னா அதை ஸ்லீப்பர் கோச்சில் வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் வந்து அதில் உட்காந்துட்டு வந்துடுவாங்க அப்படி இருக்கும் போது என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ட்ரெயினில் அதாவது குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பாத்ரூம்லாம் நல்லா இருக்காது தண்ணியெல்லாம் பிரச்சனையாக இருக்கும் அது எல்லா ட்ரெயினுமே அந்த மாதிரி தான் அதனால் தேர்ட் ஏசி வந்து பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் ஓரளவுக்கு மெயின்டெனிங்லாம் இருக்கும் அதனால் இதில் தான் பண்ணுறது இப்போ சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பிடுச்சு கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு ஏற்கனவே ஏசி போட்டிருந்தாலும் மறுபடியும் மழை வந்ததுனால ரொம்ப நல்லா இருந்தது சில்லு இருந்தது ஏன்னா சென்னையில் ரொம்ப வெயில் ஜாஸ்தி அதே மாதிரி ஒடிசாலேயும் பயங்கரமாக இருக்குதுன்னு சொன்னாங்க வந்து அப்புறம்தான் பார்த்தா சுத்தமாகவே முடியல அவ்வளோ வெயிலாக இருக்குது ஒடிசாலேயும் மழையே வரலை மழை டைமில் கூட வரல இந்த ரஜோன்னு சொல்லிவிட்டு ஒரு பொங்கல் தமிழ்நாட்டில் நாம் இப்படி வந்து பொங்கல் கொண்டாடுவோமோ அந்த மாதிரி ஒடிசாவில் ரஜோன்னு சொல்லிவிட்டு மூணு நாளைக்கு கொண்டாடுவாங்க ஆனால் இந்த ரஜோ வந்து பெண்களுக்காக செய்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு பூஜை பண்ணுவாங்க இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அதை வீடியோவாக பண்ணலாம் அந்த மாதிரி டைமில் கூட ஒரு அந்தளவுக்கு மழை வரல ஜஸ்ட் லைட்டாக தான் வந்திருக்கு அதனால ரொம்பவே பயங்கர வெயிலாக இருக்கும் கொஞ்சம் நேரத்துலேயே ட்ரெயின் வந்து கிளம்ப ஆரம்பிச்சு இந்த ட்ரெயின் வந்து நம்ம ஸ்பீட் அது எக்ஸ்ப்ரெஸ் தான் சொல்லுவாங்க ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப இதுவெல்லாம் இருக்காது ஓரளவு கரெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரெயின் போக ஆரம்பிச்சது என்னென்னா ஈவினிங்கிறதுனால நம்ம ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே படுத்துடலாம் அடுத்த நாள் காலையிலேருந்து உட்கார வேண்டி இருக்கும் அடுத்த நாள் வந்து ஈவினிங் ஒரு டூ ஓ கிளாக் டூ ஃபிஃப்டி ஃபைவ் போல் பூரி வந்து ரீச் ஆகிடும் இது இதுதான் வந்து சில்லிக்காய் சில்லிக்கான்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சுருக்க சான்சஸ் இருக்குது நீங்கள் நெட்டில் செக் பண்ணிங்கன்னால் தெரியும் இது வந்து நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய ஏரின்னு சொல்லுவாங்க அதுவும் உப்பு தண்ணியிலான ஏரி கடல்லேருந்து ஒரு பாட் வந்து இதில் பிரிஞ்சு அந்த தண்ணி வந்து இந்த இடத்துல இருக்கும் இதில் வந்து பார்கவி அதுக்கப்புறம் தயா அந்த ரிவரில் தண்ணி வந்து லைட்டாக மிக்ஸ் ஆகும் அந்த வழியாக வந்து கிராஸ் ஆகும்போது தண்ணி இதுக்குள்ளே வரும் ஆனாலுமே இது வந்து உப்பு தண்ணியாக தான் இருக்கும் இந்த ஏரி ஆனால் உப்பு தண்ணி ரொம்ப பெருசாக இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் பாயிண்ட் செவன் இல்லை ஃபோர் பாயிண்ட் நைன் அந்த கிலோமீட்டர் அளவுக்கு தண்ணியோடய ஹைட் வந்து இருக்கும் அதாவது ஆழம் அதாவது ரொம்ப பெருசாக இருக்கும் இது ஸ்டார்டிங்லேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தோம் அவ்வளோ பெருசாக இருந்தது இது எடுக்க எடுக்க ரொம்ப வந்துகிட்டே இருந்தது ஆனால் இது வந்து நெக்ஸ்ட் டே தான் நம்ம நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு அடுத்த நாள் அப்புறமா தான் இந்த சில்கா வரும் இது வந்து ஒடிஷா பார்ட்ருக்கு அதாவது ஒடிஷா ஆந்திரா பார்டர் முடிஞ்சு அப்புறமா தான் இது வரும் பல்லுகா அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இது வரும் இந்த இடத்துல பாருங்கள் மழை இருக்கும் நடுவு நடுலும் இந்த மாதிரி இருக்கும் அதோடு வந்து இது எவ்வளோ பெருசாக இருக்கும் நீங்கள் வந்து மேப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து நல்லா க்ளீனாக தெரியும் எப்போயாச்சும் விசிட் பண்ணணும் டூரிஸ்ட் ப்ளேஸ் வந்து ஒரிஷா வரீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போய் பார்க்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஏன்னா உப்பு தண்ணியில் செஞ்ச இருக்கிற ஆறு ஆனால் அது அவ்வளோ பெருசாக இருக்கிறது கண்டிப்பாக வந்து நம்ம ஆறுன்னு சொல்ல முடியாது சாரி ஏரி ஏரி வந்து உப்பு ஆனது ஏன்னா ஏரின்றது நம்ம ஊர் உள்ளலாம் பார்க்கறது சின்ன சின்னதாக இருக்கும் ஓகே ஓரளவுக்கு பரவாயில்ல பெருசாக இருந்தாலுமே தண்ணி வந்து அதில் நார்மலான தண்ணி மழை தண்ணி வந்து சேரதாக தான் இருக்கும் ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நமக்கு உப்பு தண்ணி கடல் தண்ணி வந்து சேர்ந்தது அதுக்கப்புறமா பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சுற்றி பார்க்குற பிளேஸில் இந்த இடமும் இருக்குது நீங்கள் பார்க்கலான்னா விசிட் பண்ணலாம் இப்போ நாங்கள் பூரி ட்ரெயின் போகிறதுனால பூரிக்கு முன்னாடி சக்கியகோபால்னு ஒரு ஏரியா வரும் அந்த இடத்துல இறங்கினா எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பக்கமாக இருக்கும் அதனால் அந்த இடத்துல நாங்கள் இறங்கினோம் ஆனால் அந்த இடத்துல வந்து ஸ்டாப்பிங் கிடையாது அது எதுவும் நல்ல நல்ல ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம் கடவுள் புண்ணியத்தில் அங்கே நிறுத்தி விட்டாங்க ஒரு சிக்னல் வந்தது ஜஸ்ட்டு சிக்னல் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நின்றுச்சு அங்கே இறங்கி உடனே இறங்கிட்டோம் இறங்கிட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு ஆட்டோ பண்ணி ஒன்று பேசிவிட்டு ஆட்டோ வந்து சக்கி கோப்பாலேருந்து வீட்டுக்கு வரதுக்கு ஒரு நானூறுரூபா கேட்டாங்க இங்கே உள்ளே வரது அப்படின்னால கொஞ்சம் அதிகமாக தான் கேட்பாங்க ஆனால் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால அங்கே நிற்கவே முடியல அதனால உடனே வந்து பேசிட்டு வந்துவிட்டோம் எல்லா இடமும் பாருங்கள் ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க மழை டைம் வரலை இன்னும் மழை வந்தவுடனே இதை ஆரம்பிச்சிருவாங்க நான் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருந்தேன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாம் ஃபுல்லாக நெல்லாக இருந்தது அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பின்னாடி எல்லாம் கூட நல்லா கத்திரிக்காய் தோட்டம் அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் வச்சுருந்தோம் இது வந்து சிவபெருமான் கோயில் இங்கே வந்து மாடுக்கு வந்து எதாவது பிரச்சனை அப்படின்னா அதாவது சரியாக பால் கொடுக்கலாம் இல்லை கத்திகிட்டே இருக்காங்க இல்லை குட்டி போடுறது கஷ்டம் அந்த மாதிரி எதாவதுன்னா இந்த கோயிலுக்கு வந்து கூட்டி வந்து பூஜை பண்ணுவாங்க மாடு வந்து கூட்டிகிட்டு வர மாட்டாங்க பூஜை பண்ணி வேண்டிப்பாங்க இந்த மாதிரி சரியாயிடுச்சின்னா நம்ம வந்து பால் அம்மாட்டோட பால் வந்து கொண்டு வந்து கொடுக்குறோம் இல்லை வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுக்குறோம் இல்லை ஏதாவது பிரசாதம் செய்கிறோம் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டாங்கன்னா உடனே சரியாக போய்டோன்னு சொல்லுவாங்க சரியான அப்புறமா மறுபடியும் அவங்க வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க இது வந்து பஹர்கபி நாய நதின்னு சொல்லுவாங்க இந்த சைடு இது போகுது இதுக்கு மேலே வந்து பிரிட்ஜ் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பக்கம் போகணும் இங்கேருந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன் குப்பதந்து தாஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இடம் அந்த இடம் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கும் இதையெல்லாம் கிராஸ் பண்ணி போனோம் அப்புறமா தான் எங்கள் வீடு வரும் ரொம்ப தூரமாகவே இருக்கும் சக்கியகோபால்லேருந்தே தூரம் இதுவே ஜஸ்ட்டு பூரி போயிருந்தால் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரன்றது இடத்துல ஒரு மணி நேரம் ஆகிருக்கும் அவ்வளோ தூரமாக இருந்திருக்கும் ஆனால் கொஞ்சம் ஹைவேயில் வரதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும் ஆனால் ரொம்ப தூரமாக இருக்கும் காசுமே ஆட்டோலயுமே அதிகமாக கேட்டிருப்பாங்க எயிட் ஹண்ட்ரட் போல் வாங்கியிருப்பாங்க இப்போ இந்த மாதிரி ஊருக்குள்ளே போகிறது இங்கேருந்து சக்கியகோபால்ன்றது ஓரளவுக்கு சிட்டி சிட்டி வந்து கரெக்டாக இருக்கும் அங்கேருந்து ஊருக்குள்ளே வரும்போது ஓரளவுக்கு இங்கெல்லாம் பரவாயில்லையா இருக்கும் அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போக போக ஃபுல்லாகவே வில்லேஜ் தான் இருக்கும் ஃபுல்லாகவே இங்கேருந்து மொத்தமாகவே வில்லேஜ் தான் இங்கே வந்து சிவபெருமான் கோயில் இதுதான் முப்பபந்த தாஸோட அந்த இடம் இப்போ வந்து புதுசாக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க ஏன்னா விசிட்டர்ஸ் வந்து பார்க்குறதுக்காக அதுக்கப்புறம் இப்போ கோயில் வந்து எப்பவுமே வந்து பூஜை பண்ணுவாங்க இந்த பக்கம் உள்ளுக்குள்ளே வந்து அந்த புதுசாக அந்த பார்க் மட்டும்தான் கட்டியிருக்காங்க மற்றபடி அந்த இடத்துல அந்த அளவுக்கு எதுவும் அந்த குப்பதந்த தாசன்றவங்க வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்காக அங்கே பண்ணியிருக்காங்க நான் வீடு பக்கத்தில் வந்த தலையில் துணி போட ஆரம்பிச்சிட்டேன் இவ்வளோ தூரம் அப்படி வந்தேன் ஏன்னா வீடு இப்போ தான் பக்கத்தில் வந்திருக்கு அதோடு வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது அதனால் இப்போ தான் வந்து தலையில் வீடு பக்கத்தில் வந்த அப்புறமா போட்டிருக்கேன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்துலேயே வந்துவிட்டோம் வீட்டுக்கு கரெக்டாக சென்னையில் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கிளம்புன ட்ரெயின் இது சக்கி டூ ஓ கிளாக் போல் வந்துருச்சு அங்கேருந்து நாங்கள் இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோவில் வந்து கொஞ்சம் லக்கேஜ்லாம் கொண்டு வந்து வெளியில் வந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு கரெக்டாக வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ஃபோர் ஓ கிளாக் போல ஆகிடுச்சு ஆனால் ரொம்ப கஷ்டம் என்னென்னா இந்த வெயில் தாங்க சமாளிக்கவே முடியல மூணு மணிக்கு இந்த பக்கம் வரும் அவ்வளோ வெயிலாக இருக்குது ஆனால் ஒடிசாவில் எல்லோரும் சொல்லுவாங்க வெயில்னால் அந்தளவுக்கு வெயில் வாட்டிடும் அதே மாதிரி குளிர்னா பயங்கர குளிர் தாங்கவே முடியாது மழைனா சொல்லவே வேண்டாங்க எந்த நேரத்தில் ஆறு உடச்சிட்டு ஊருக்குள்ளே வரும்னு தெரியாது அந்தளவுக்கு எந்த சீசனாக இருந்தாலும் பயங்கரமாக இருக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ அதே மாதிரி தான் வெயிலும் பயங்கரமாக இருக்குது எங்கள் பையன் வந்து வெயிலாக இருக்குது உள்ளே உக்காருனா கூட கேட்கவே இல்லை அவங்க ஊர் வந்துருச்சுனாலும் அப்படியே பார்த்துக்கிட்டே வரணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஓரமாக உட்காந்துட்டு வர்றாரு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊருக்குள்ளே வந்துட்டோம் இங்கே தான் வந்து மத்தியப்பூர்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணுவாங்க இந்த ஊருக்கு வந்து அதுக்கப்புறம் இது எங்கள் ஊரே வந்துருச்சு வீடியோ வந்து லைட்டாக ஸ்பீட் பண்ணியிருக்கேன் ஏன்னா ஏற்கனவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு இதான் மா ருத்ராயணி டெம்பிள் எங்கள் ஊர் சிவபெருமான் கோயில் ஊருக்கு வந்தாச்சு இதுக்கு மேலே வீடியோ பண்ண முடியாது அதனால் நான் அப்படியே கட் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துவிட்டோம் வீடியோ எப்படி இருந்தோ அதே மாதிரி ஆனால் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டஸ்ட்டு எல்லாம் வந்து ரொம்ப அழுக்காக சுத்தம் பண்ணுறதுக்கே இப்போ போதும் போதும் ஆகிடுச்சி துளசி சவுராயெலாம் பார்த்துட்டு நான் அப்படியே வீட்லாம் பெருக்கிட்டு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பெருக்கி வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்லாம் ரொம்ப ரெடி பண்ணி வச்சு ஓரளவுக்கு கரெக்டாக வச்சுருந்தோம் இருந்தாலுமே இந்த பாத்திரம்லாம் வந்து நான் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன் மழை வந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாகிட்டு பாத்திரம்லாம் வெளியே வச்சுருந்தாங்க மாமியார் அதை வச்சுருந்ததுனால அதெல்லாம் ரொம்ப கழுவ வேண்டியிருந்தது எனக்குமே கொஞ்சம் கோல்டு பிடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு இந்த வெயிலுக்கும் ப்ளஸ் ஏசியில் வளர்ந்ததுக்கும் கிளைமேட் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ஆகிடுச்சு இந்த இடத்துல தான் கத்திரிக்காய் தோட்டம் இருந்தது நான் பழைய வீடியோ பண்ணும்போது பார்த்துருந்தீங்கன்னா இந்த தெரிஞ்சிருக்கோம் பாத்திரம்லாம் நல்லா ஃபுல்லாக அழுக்காக இருக்குது நான் எல்லாத்தையுமே கொண்டு போய் கழுவிட்டு இதுக்கப்புறமா ரெடி பண்ணி வைக்கணும் அதுக்கப்புறம் நாளைக்கு சமைக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும்னு சொல்லி இந்த செடியெல்லாம் இந்த பக்கம் ஏற்கனவே பார்த்துருப்போம் இங்கே வந்த அப்புறம் தண்ணியை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம் ஏன்னா மோட்டர் போட்டு விட்டு இஷ்டத்துக்கு தண்ணியை வந்து நம்ம குளிக்கிறது பாத்திரம் கழுவுறது இந்த மாதிரி பயிர் வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் ஏன்னா ஒடிசையில் தண்ணிக்கு பஞ்சமே கிடையாதுங்க இப்போ நான் பாத்திரம்லாம் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிட்டேன் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கோவக்காய் அப்படியே ஃபுல்லாக காய்ச்சி அப்படியே தொங்குது இந்த ஃபுல்லாக வந்து அந்த குளிக்கிற இடத்துல ஃபுல்லாகவே வந்து மேலே அப்படியே படர்ந்துருக்கு கிட்டத்தட்ட ஒரு வீடு மாதிரி ஆகிடுச்சு தண்ணியை மழை பெஞ்சால் கூட வராது போல் அவ்வளோ வந்து கோவக்காய் இருக்குது இதை வந்து நம்ம அதுக்கப்புறமா பறித்து ரெசிபி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்து வச்சு அவ்வளோ இருக்குது பாருங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பக்கத்தில் ஜூம் பண்ணி பாருங்கள் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்னையிலேருந்து ஒடிசா வந்தது இப்படி தான் ரொம்ப நிறைய பேர் வந்து வராங்க நம்ம நீங்களும் வந்து எப்பயாவது விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரெயினில் கூட வரலாம் ட்ரெயினுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்கலாம் ஊருக்கு வந்தாச்சு இதுக்கப்புறம் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போடலாம் மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாக நம்ம சேனல் ஓடிட்டுருக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுக்கப்புறம் இதுக்கப்புறமும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாக விரதமாகவும் இருங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்